சவுதிக்கு வீட்டு வேலைக்காக சென்ற நெல்லையைச் சேர்ந்த ஆனந்தவள்ளி என்பவரை வீட்டு உரிமையாளர் கட்டி வைத்து கொடுமைப்படுத்துவதாகவும் அவரை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரது மகள் மற்றும் உறவினர் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் படப்பக்குறிச்சியைச் சேர்ந்த ஆனந்தவள்ளி 3 மாதங்களுக்கு முன்பு தனியார் நிறுவனம் மூலம் சவுதி அரேபியா சென்றுள்ளார். வீட்டு வேலைக்கு சென்ற இவரை வீட்டு உரிமையாளர் கட்டி வைத்து கொடுமைப்படுத்துவதாகவும் அவரை மீட்டு இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறி அவரது மகள் மற்றும் உறவினர் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். ஏற்கனவே இது தொடர்பாக பலமுறை மனு அளித்தும் தேர்தல் நேரம் என்பதால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர்.
எங்கள் அம்மா சவுதி அரேபியா வேலைக்கு போனாங்க, வீட்டு வேலைக்கு. அங்கே இப்போ ரொம்ப கொடுமை நடக்குது. அதுவும் இல்லாமல் இது போனதுக்கப்புறம் இங்கே எல்லோரும் மனு கொடுத்தோம். இப்படி அடிக்கிறதுனால கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துக்கும் மனு கொடுத்தோம். எலெக்ஷனால் எதுவும் ஆக்ஷன் எடுக்கலை. 3 மாதமா போய் எதுவுமே தகவல் கிடைக்கல.